Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஒரு சிம்பிளான டேஸ்டியான ரைஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால நாலு பச்சை மிளகாய் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, புதினா எடுத்ததை விட கொஞ்சம் கம்மியாக கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நைஸாக வந்து இது போல் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ஆப்ஷனல், ஆனால் நெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் ரைஸ் சாப்பிட. எண்ணெய் நல்லா சூடேறினதும் மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு பட்டை சேர்த்துட்டு மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லிசாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி லைட்டாக வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற அரிசிக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக பச்சை பட்டாணி இருக்கிற மாதிரி சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா முக்கால் கப் சேர்த்துக்கோங்க. மீடியமாக இருந்தால் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் முக்கால் கப் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியாக நான் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இல்லைன்னா காஞ்ச பச்சை பட்டாணியை நைட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு, அதாவது ஒரு எட்டு மணி நேரத்துக்கு பச்சை பட்டாணியை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் நீங்கள் வேக வச்சு எடுத்து ரைஸ் பண்ணும்போது சேர்த்துக்கோங்க. நான் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துருக்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயில் நல்லா அந்த வெங்காயத்தோடவே சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதையும் நான் இதோட சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கிறேன். அரைச்ச விழுதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா நான் வந்து வதக்கிட்டேன். பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்குனா போதும், ரொம்ப நேரமாக வதக்க வேண்டியதில்லை. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்தேன். இதில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் சீரக சம்பா அரிசி எடுத்திருந்தேன். அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருந்தேன். அரிசி நல்லா ஒரு முப்பது நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரமாக அரிசி ஊறக்கூடாது. அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விட்டால் சாதம் வெந்து வருமோ அத்தனை விசில் விட்டுக்கோங்க. குக்கர் விசில் வந்து ப்ரெஷரும் குறைஞ்சி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. சாதம் நல்லா வெந்து வந்திருக்கு. லைட்டாக கலந்து கொடுத்துக்கலாம். பச்சை பட்டாணியெல்லாம் எல்லாத்தோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து கொடுத்துட்டா போதும். ஒரு சூப்பரான பச்சை பட்டாணி சாதம் வந்து ரெடி. சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் மற்ற காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். நான் வெறும் பச்சை பட்டாணி மட்டும் வச்சு இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணி ரைஸ் வந்து பண்ணியிருக்கேன். லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ஒரு சிம்பிளான ரைஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளரிக்காய் வச்சுருக்கேன் வீட்டில் இருந்ததுனால. தயிர் வந்து வச்சுருக்கேன் தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷாக. நீங்கள் தயிர் பச்சடியாகவும் பண்ணி கொடுக்கலாம். நாங்கள் வெறும் தயிரே தொட்டு சாப்பிட்டுக்குவோன்றதுனால தயிர் மட்டும் வச்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக சிம்பிளாகவும் காலையில் டைமில் வந்து நீங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடாகவும் இருக்கும்.
நீங்களும் உங்களுடைய வீட்டில் இது போல் பச்சை பட்டாணி சாதம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.